கிறிஸ்துவுக்குள் அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை லூக்கா நற்செய்தியாளர் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே, அதற்கு சீமோன், ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான். இந்த பகுதி இயேசு கிறிஸ்து கடற்கரையில் போதகம் பண்ணி கொண்டிருந்த போது, அப்போது சீமோன் போன்றவர்களெல்லாம் கரையிலே இரண்டு படகுகளை நிறுத்தி வலைகளை அலசி கொண்டிருந்த சம்பவத்தை நேரில் பார்த்த இயேசு கிறிஸ்து அவர்களை அழைத்து கொண்டு போய் அவருடைய படகிலே ஏறிக்கொண்டு கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி ஆழத்திலே வலையை போடுங்கள் என்று சொன்ன உடனே சீமோன் அவர்கள் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். இப்போது நான் வாசிக்கப்பட்ட லூக்கா ஐந்து ஐந்துல இந்த வசனத்தை சொல்லுகிறார். ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டோம், ஒன்றும் அகப்படவில்லை, நீங்க சொல்றீங்க, அதனால உங்களுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நாங்கள் இந்த வலையை போடுறோம். அப்புறம் நீங்க அடுத்து அடுத்து அந்த வசனத்தை பார்க்கின்ற போது வலை கிழியத்தக்கதாக மீன்கள் கிடைத்ததை பார்க்கிறோம். என்ன அப்படின்னா, சீமோன் பயன்படுத்துகிற வார்த்தை, ரா முழுவதும் பிரயாசப்பட்ட ஒன்றும் கிடையாது. அப்ப மனிதனுடைய முயற்சிகள், மனிதனுடைய காரியங்கள்லாம் தோல்வி அடையும். நான் திட்டமிட்டு செய்யறேன், என் பிளான், என் திட்டம், என்னுடைய அறிவு, என்னுடைய கல்வி, என் உழைப்பு அப்படின்னு சொல்லுற காரியம் அது தோல்வியில முடியும். ஆனால் கடவுள் சொல்லிட்டாரு, கடவுளுடைய வார்த்தை, அதுதான் வெற்றி, அதுதான் ஜெயம், அதுதான் ஆசீர்வாதம் என்பதை இந்த வசனத்திலே நாம் புரிந்து கொள்ளலாம். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, அநேக நேரங்களிலே நாம் முன்கூட்டியே இப்படி செய்யணும் அப்படி செய்யணும் என்ற தீட்டுகிற திட்டங்கள் எல்லாம் அது தோல்வியில் முடியும் என்பதை பல சான்றுகள் இருக்கிறது. ஆனால் கடவுள் சொன்ன உடனே வலை கிழியத்தக்கதாக மீன்கள் கிடைத்திருக்கிறது. இதையெல்லாம் மனதிலே கொண்டு இந்த லூக்கா நற்செய்தியாளர் இதை பதிவு செய்கின்ற போது ஒவ்வொரு வசனத்திலும் ஒவ்வொரு காரியங்கள் வெளிப்படும். நீங்கள் படிக்க படிச்சிருப்பீங்க அப்படின்னா ஒவ்வொரு காரியத்திலும் ஒவ்வொரு விஷயம் வெளிப்படும். ஆனால் இந்த ஐந்து ஐந்துல கிடைக்கின்ற சிந்தனை, மனிதனுடைய முயற்சி தோல்வி, ஆண்டவருடைய காரியம் வெற்றி. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.